எடப்பாடி பழனிசாமியை போய் நம்ப தகந்த நம்ப தகாத ஒரு நபரை கொண்டு போய் என்டிஏக்கு தலைவராக உருவாக்கி வச்ச பாஜகவுக்கும் அந்த புரட்சி தலைவர் விதி அபகரித்த எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்த்தால் குரல் கொடுக்க நியாயம் கிடைக்கணும் நீதி கிடைக்கணும்னா விஜய ஆக்கிறதுக்கு அண்ணன் அரும்பாடுபடுறது தப்பு இல்லையே இதில் என்ன தப்பு இருக்குது உழைக்க தயாராக இருக்கும் அதிமுக தொண்டர்கள் தப்பு இல்லையே விஜய் முதல்வராக்கி ஓபிஎஸ் முன்னணியில வேலை செய்தார் அந்த காலகட்டம் அதுதான் சொல்றேன் அவரு விஜய் வந்து நாளைக்கு மர அண்ணன் ஓபிஎஸ் அவரிலேயே முதல்வராக இருக்கட்டும் சொல்லலாம் நான் துணை முதல்வர் சீனியாரிட்டி பர்சன் இருக்குல்ல ஒரு நீங்க நல்லா புரிஞ்சிருக்க அவர் வந்து ஏற்கனவே ஒரு படத்தில் கூட சொல்லியிருக்காரு நான் எதிர்கட்சி வரிசையில் எதிரில் இருந்து உங்களை கேள்வி கேட்க இருக்கிறேன்னு சொல்லி சர்க்கார் படத்திலே சொல்லியிருக்காரு அது போல அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை உட்கார வச்சிட்டு அவர் எதிர்கட்சி தலைவராக கூட உட்கார்ந்துருந்து தவறுகளை தி திருத்துறதுக்கு நான் வரலான்னு இருக்கலாம் அவருக்கு இன்னும் வயசு இருக்குது காலம் இருக்குது அப்படியே நடக்கலாம் இல்லை அண்ணா இல்லை தம்பி நீங்களே இருங்க நான் கூடால இருந்து உங்களுக்கு அறுதுணையாக உறுதுணையாக இருந்து செயல்படுத்துகிறேன் நா தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக பாடுபடுறது இல்லை இதில் தப்பு இல்லையே அரசியல் கலந்தானே நாளைக்கு எப்படி வேணாலும் மாறும் சரி நம்ம நினச்சே பார்க்கலையே இன்னைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலினோட பையன் வந்து இன்னைக்கு துணை முதலமைச்சராக வந்துட்டாங்க அதே மக்கள் வரவேற்பு தானே இருக்கிறாங்க ஒன்று தப்பு சொல்லையே இதில் இன்னும் இப்போ நாங்கள் அதை வந்து ஏதோ விதாண்டவாரம் பண்ணலையா அந்த கட்சிக்கு தேவைப்படுது கால நேர சூழ்நிலைக்கு அதிமுக மேலே பிரச்சனை வரக்கூடாதுங்கிறனால அவர் ஒரு கட்டமைப்பு உருவாக்குறார்